ஆ ரைட்.
மிஸ் பண்றீங்களா? இன்னைக்கு இல்லையா எம்ஜிஆர்?
ஆமாம், கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். ஏன்னா இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிற ஆட்சி இவங்கெல்லாம் சரியில்லை. எம்ஜிஆர் இருந்திருந்தால் உண்மையிலேயே நல்ல ஆட்சி கொடுத்துருப்பாரு. அதனால் எம் ஆ
ஓட்டு போடல, ஆனா தெரியுது இல்ல யார் நல்லா ஆச்சுன்னு.
நீங்க இன்னைக்கு தலைமுறை, இன்னைக்கு வரவங்க எல்லாமே வந்து நான் தான் எம்ஜிஆர், குறிப்பா சொன்னா விஜய் கூட நான் எம்ஜிஆர் வழி தான் வரோம். அவெல்லாம் இவர் இடத்த குறைக்க முடியுமா?
வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக புரட்சி தலைவருக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது. அதை யாராலையுமே பிடிக்க முடியாது. அது விஜயா இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் வரவங்க யாராக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவருங்களுக்கு ஒரு தனி இது இருக்குது, லுக் இருக்குது. அது புரட்சி தலைவருக்கு மட்டும்தான் இருக்கும், வேறு யாருக்குமே இருக்காது.
ஆமா, வந்து நிக்கிற யாரா. வணக்கம் பிஎஸ். எம்ஜிஆர்ல மறுபிறவின்னு சொல்லுவாங்க, ஆனால் மறுபிறவி யாரும் எடுக்கல. இருந்தாலும் அவருடைய பாடி லாங்குவேஜ், அந்த பாட்டு, அந்த கெட்டப்பு. ஒரு தம்பி வேணா நைன்த் ஸ்டாண்டர்டு டென்த் ஸ்டாண்டர்டு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் அவனுடைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்தேன் நான், நீங்கள் நல்லா பாருங்க. அவனே சொல்லுவான் ரீல்ஸில் எல்லாமே கெட்டப் தான். அந்த தலைவரோட கெட்டப்பு அப்படியே பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே எங்கெங்க டேமு ஒரு இடம் விடுறதில்லை. எங்கெல்லாம் கார்டன் நினைக்குதோ அங்கே ஒரு சாங்கு, டூயட் சாங்கு. எங்கெல்லாம் எது இருந்தாலும் சரி அது தகுந்த மாதிரி அந்த பாட்டை எப்படி தான் செலெக்ஷன் பண்ணி அந்த பாட்டை பாடுறானா. ஆனால் அவனுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா கப்பல் இல்லை. அவன் பாடுற சாங்கெல்லாம் டூயட் சாங் நிறைய இருக்குது, டியூட் சாங்லாம் நிறைய இருக்குது. ஆனால் கப்பல் இல்லாமல் சிங்கிளாகவே தனியாக வந்து அது டான்ஸ் பண்ணுறது பர்ஃபார்மன்ஸ் பெரிய விஷயம். ஸ்டேஜ் கலைஞருக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இதை தயவு செய்து இதை பயன்படுத்திங்க. இதை முதல்ல நான் கேட்டுக்கிறேன். தம்பி எப்படா இருக்க? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
ரீல்ஸ் போகிறது விடுறது இல்லை. படிப்பு
படிப்பும் ஒரு பக்கம் படிச்சுட்டு தான் இருக்கேன்.
அது என்னது எப்போ நான் பார்க்குறேன், நான் உன்னுடைய ரீல்ஸ்லாம் பார்க்குறேன். ரீல்ஸ் பேர் என்ன ஓப்பன் பண்ணிக்கிறது?
அது மக்கள் வாழ வேண்டும் யூடியூப் சேனல்னு ஓப்பன் வாழ வேண்டும், மக்கள் வாழ வேண்டும் யூடியூப் சேனல்னு ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
மக்கள் அங்கே பாரு, அங்கே பாரு. மக் ம்
அதில் வந்து வெற்றி தமிழன் ஒருத்தன் தனியாக ஆரம்பிச்சிருக்கேன், நான் தனியாக ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஆரம்பிச்சிருக்க வந்து மக்களுக்கு விழிப்புணர்வாக இருக்குதுன்றதுக்கோசம் தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலில் மக் எம்ஜிஆர்
டேய் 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 தம்பி, விழிப்புணர்ச்சி யாரை வச்சு பேஸ் பண்ணி போடுற தலைவர் கண்டிப்பாக விழிப்புணர்ச்சி தான் வரும்.
வா ஆ வாத்தியாரை வச்சு வாத்தியார் சொன்ன தத்துவங்கள் அதை வச்சு நான் அதை அப்படியே க்ரியேட் பண்ணி நான் போடுவேன். வாத்தியாரோட அவர் சொன்ன கருத்துக்கள், அவர் பாடல்கள் இடம்பெற்றுள்ள தத்துவமான கருத்துக்கள் அதெல்லாம் என்னோட சேனலில் போடுவேன்.
சரி, எந்த வயசுல இருந்தது இந்த ஆர்வம் வந்து? அப்பா அம்மா எதனா சொல்லி கொடுத்தாங்களா?
அப்பா
ஏன்னா இன்னைக்கு டிவியில் நிறைய யார் யார் பாட்டோ வருது, யார் யார் அஜித், கமல், ரஜினி இவ்வளோ பேரில் விட்டு இவரை மட்டும் குறிப்பாக செலெக்ஷன் பண்ணுறதுக்கு காரணம் என்ன? தாய் தப்பா எதனா இருக்காங்களா எம்ஜிஆர் ரசிகரா?
எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேருந்தே எம்ஜிஆர் ரசிகர். எம்ஜிஆர்னா இப்படி தான் இருப்பாருன்னு சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்தாரு.
ம்
இப்போ இருக்கிற ரசிகர் ரசிகர்கள் எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை.
வயசு என்னடாவது?
எனக்கு வந்து ப பதினேழு.
சாரி, வயசு பதினேழா? பார், பதினேழு வயசுலேயே வந்து அவர் மறைவு பெற்று கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மேலே ஆகுது. ஆனால் அவருடைய இதுதான் பிடிக்குன்னு சொல்கிறான்னா பெரிய விஷயம் தானே. இந்த வயசுக்கெல்லாம் யாரை ரசிக்கணும் தெரியுமா? ஆனால் அவன் தலைவரை தான் நேசிக்கிறா போல. ஏன்னா அந்த விழிப்புணர்ச்சி சொன்னோன்னு புரிஞ்சுக்கினேன். நல்ல கருத்து பாட்டெல்லாம் அங்கே தான் பிரிச்சாகும்ல.
ஆமாம்,
சரி, உன் சொல்லு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளிவந்த திரைப்படம். அப்போவே மிகப்பெரிய வசூல், நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே ஓடுதுன்னா அது புரட்சி தலைவருடைய புகழும் அவர் நடித்த தத்துவங்களும் ஏழைகளுக்கு வைத்திருக்கும் பாசமும் அவர் செஞ்ச உதவியும் தான். என்னுடைய ஆசை என்னென்னா நூறு நாள் இந்த படம் ஓடி நூறாவது நாள் கொண்டாட்டத்தில் நான் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
என்னென்ன படங்கள் பார்த்துருக்கீங்க தலைவர்? நிறைய
தலைவர் படம் நிறைய பார்த்துருக்கேன். ஒரு சில படம் தான் பார்க்கல, அதெல்லாம் டிவியில் போட மாட்டேங்கிறாங்க. அதனால நான் டிவியில் எந்த படம் போட்டாலும் நான் புரட்சி தலைவர் எந்த படம் போட்டாலும் பார்ப்பேன், வேறு எந்த படமும் பார்க்க மாட்டேன். கா
எனக்கு பிடிச்ச பாடல்னா என்ன சொல்லுவீங்க தலைவர்?
எல்லா பாடலுமே பிடிக்கும், தத்துவ பாடல்கள் எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்.
இந்த ரீல்ஸ்லேயே போட்டு எல்லா பாட்டும் போட்டுக்கிறியாடா நீ?
ஆமாம்,
அதுல எதனா ஒரு பாட்டு ஒரு ரெண்டு வரி ரொம்ப பிடிச்சது எப்பயும் பாடணும் அப்படின்னா
ரொம்ப முக்கியமாக எப்படி
இப்போ இந்த பாட்டு கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ மாற்றும் தோற்றம், அந்த பாட்டெலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்த ஒரு தத்துவங்களும் மிக அற்புதமாக இருக்கும். அது மாதிரி புரட்சி தலைவர் அதெல்லாம் சொல்ல டைமே இருக்காது, அவ்வளோ பாட்டுங்க தத்துவமாக இருக்கும் எல்லா பாட்டுமே.
மிஸ் பண்றீங்களா இன்னைக்கு இல்லையே எம்ஜிஆர்?
ஆமாம், கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். ஏன்னா இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிற ஆட்சி இவங்கெல்லாம் சரியில்லை. எம்ஜிஆர் இருந்திருந்தால் உண்மையிலேயே நல்ல ஆட்சி கொடுத்துருப்பாரு. அதனால் எம் ஆ
ஓட்டு போடல, ஆனால் தெரியுது இல்லை யார் நல்லா இருந்துச்சுன்னு.
நீங்க இன்னைக்கு தலைமுறை இன்னைக்கு வரவங்க எல்லாமே வந்து நான் தான் எம்ஜிஆர், குறிப்பா சொன்னா விஜய் கூட நான் எம்ஜிஆர் வழி தான் வரோம், அவெல்லாம் இவர் இடத்த பொறுக்க முடியுமா?
வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக புரட்சி தலைவருக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது, அதை யாராலையுமே பிடிக்க முடியாது. அது விஜயா இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் வரவங்க யாராக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவருங்களுக்கு ஒரு தனி இது இருக்குது, லுக் இருக்குது. அது புரட்சி தலைவருக்கு மட்டும்தான் இருக்கும், வேறு யாருக்குமே இருக்காது.
என்ன இந்த மாதிரி நீங்க இருக்கிறனால உங்களோட சக ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது உங்களை வந்து கிண்டல் பண்ணுவாங்க,
அவங்க அவங்கள பற்றிலாம் நான் கவலைப்படுறதில்ல. என்னோடய வழி, என் வாழ்க்கை என்னவோ அதுதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். புரட்சி தலைவர் கொள்கையை ஃபாலோ பண்ணுறேன் நான்.
புரட்சி தலைவர் வந்து அம்மா அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப பாசமா இருப்பாரு. நீங்க எவ்வளவு பாசமா இருக்கீங்க அம்மா கிட்ட?
நான் கண்டிப்பாக எங்கள் அம்மா கிட்ட ரொம்ப பாசமாக தான் இருப்பேன். அதெல்லாம் புரட்சி தலைவர்கிட்டேருந்து கற்றுக்கினது தான். அது மட்டும் இல்லாத எங்கள் அப்பாவும் நிறைய புரட்சி தலைவரை பற்றி சொல்லுவார். புரட்சி தலைவரும் அவங்க அம்மாவை ரொம்ப நேசிச்சிருக்காரு. ராமாவரம் தோட்டத்துலேயும் ஒரு ஆலய ஆலயமே கட்டியிருக்காரு. டெய்லியும் அங்கே தான் கும்பிட்டுட்டுலாம் மற்ற வேலைகளுக்கெல்லாம் செய்ய போவார். அவருக்கும் அம்மாவை பிடிக்கும், எனக்கும் எங்கள் அம்மாவை பிடிக்கும்.
எவ்வளோ சப்போர்ட் வீட்டில் உங்களுக்கு?
எங்கள் அப்பா ரொம்ப சப்போர்ட்டு. எம்ஜிஆர்னாலே அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவார். நான் ஏதாவது எம்ஜிஆரை பற்றி செஞ்சால் எங்கள் வீட்டில் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் தான்.
இப்போ இதை வந்து இப்போ திரையில இவ்வளோ பெருசாக திரும்ப பார்க்க முடியும் பிரம்மாண்டமா, எவ்வளோ எக்ஸைட்மெண்ட் இருக்குது?
உண்மையிலேயே அளவு கடந்த மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ வருஷம் கழித்து திரும்ப பார்க்குறேன்ல, கண்டிப்பாக மகிழ்ச்சியாக தான் இருக்குது. டிவியில் பார்க்கறதோட தேட்டரில் ரசிகர்கள் ஆர்வ ஆர்ப்பாட்டத்தோடு பார்க்கறது மிகவும் சந்தோஷமாக இருக்குது.
கூப்பிடுறது எப்படி கூப்பிட்றாங்க மக்கள்? எம்ஜிஆர்னு கூப்பிட்றாங்க, உங்களோட ஒரிஜினல் பேரில் கூப்பிட்றாங்க?
உன்னை எப்படி கூப்பிடுறாங்க?
என்ன என்ன சாதாரணமாக இப்போதைக்கு நான் அவ்வளோ பப்ளிஷ் ஆகலை. பப்ளிஷ் ஆனால் நான் துவாரகேஷன் தான் பேர் சொல்லி கூப்பிட்டுருவேன்.
இப்போ ஆயிடுவே நீ, இப்போ நீ ஆயிடுவே நீ, பாரு இப்போ நீ ஆயிடு.
இந்த திரையில வந்தாலே சிலர் என்ன பண்ணுவாங்க, எம்ஜிஆர் அப்படின்ற அந்த பேரை குறிப்பிட்டுருவாங்க. அப்படி எம்ஜிஆர் அப்படின்ற அந்த பேர் உங்களுக்கு கிடைக்க போகும்போது எவ்வளோ சந்தோஷப்படுறீங்களா? எவ்வளோ
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அவர் பெரிய கடவுள் மாதிரி. அவர் பேர் எனக்கு கிடச்சிருக்குன்னா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான்.
ஓகே. இது மூலியமா வரக்கூடிய மக்களுக்கு வந்து அது இருக்கிற பசங்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்னைக்கு வந்து படங்களை பார்த்துட்டீங்கன்னா சொல்லியிருக்காரு, அந்த இப்போ இருக்க தலைமுறைக்கு எம்ஜிஆர் படங்கள் பார்க்கணும், என்ன படங்கள் சொல்லுவீங்க?
இப்போ இருக்கிற தலைமுறை எம்ஜிஆர் படம் பார்க்கணுன்னா நிறைய படம் பார்க்கலாம். அவருடைய ஒரு ஒரு படத்துலையும் சிறு சிறுவர்கள் இப்படி தான் வாழணும், இளைஞர்கள் இப்படி தான் வாழணும், பெரியவங்க இப்படி தான் வாழணும்னு ஒரு ஒரு படத்துலையும் ஒரு ஒரு விதமாக சொல்லியிருப்பார். அதனால புரட்சி தலைவர் எந் எல்லா படமுமே பார்க்கலாம். எல்லா படமும் நல்ல படங்கள் தான். அதே மாதிரி பாடல்களும் நல்ல பாடல்கள் தான்.
ஓகே, நன்றி.